இந்திய அரசியலில் திடீர் திருப்பம்! சற்று முன் நிதிஷ்குமார் ராஜினாமா அறிவிப்பு! அதிர்ச்சியில் மோடி! பீகார் முதல்வராக nithishkumar ஏறத்தாழ இருபது ஆண்டுகளாக நீடித்து வருகிறார். அரசியல் வாழ்க்கையில் இருபது ஆண்டுகள் என்பது சாதாரண விஷயமல்ல. ஆனால் இப்போது கேள்வி என்னவெனில், கடந்த காலங்களில் அவரது வெற்றிக்கு உதவிய பார்முலா தான் என்ன? இந்த முறையும் அது உதவுமா என்பதுதான் பெரிய விமர்சனம். பீகாரை பொறுத்தவரையில் சாதி வாக்குகள் பலதரப்பட்டவையாக இருந்து வருகிறது. அதிலும் உட்பிரிவுகள் இருக்கிறதாம். அதாவது யாதவர்களும் ஓ பி சி பிரிவுக்குள் வருவார்கள். அதேபோல குஷ்வாவாகவும் ஓ பி சி பிரிவுக்குள் வருவார்கள். உட்பிரிவின்படி சாதிவாரி வாக்குகளின் விவரங்கள் அதில் வருகின்றன. மேலும் இதுபடி பார்த்தால் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் முதல் முறையாக பீகாரின் முதலமைச்சராக nithishkumar பதவியேற்றார். ஆனால் அவரது பதவிக்காலம் வெறும் ஏழு நாட்கள் மட்டுமே நீடித்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பீகாரின் முதல்வராக பதவியேற்ற nithishkumar இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை பதவியில் நீடித்தார். பின்னரோ இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பீகாரின் முதல்வராக மீண்டும் பதவியேற்ற nithishkumar இப்போது வரை முதலமைச்சராக தொடர்ந்து வருகிறார். தொடர்ந்து ஒன்பது முறை முதல்வராக nithishkumar நீடித்து வருகிறாராம். இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணமே அவர் பயன்படுத்திய ஃபார்முலா தான். சாதி வாக்குகள் பீகார் அரசியலில் புகுந்து விளையாடுகின்றன. அந்த வகையில் சாதி வாக்குகளை மையப்படுத்தி வியூகம் வகுத்து வருகிறார் nithishkumar வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் இந்த முறை அந்த வியூகம் கை கொடுக்குமா என்பது கேள்விக்குறியாகத்தான் மாறியிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு nithishkumar பின்பற்றிய ஃபார்முலா மிக முக்கியமானதாம். இந்த தேர்தலில் குர்மி மற்றும் குஷ்வாகஸ் சாதிகளின் வாக்கு வங்கியை nithishkumar ஒருங்கிணைத்திருக்கிறார். சதீஷ்குமார் ஓ பி சி பிரிவில் வரும் குர்மி சமூகத்தை சேர்ந்தவராம். அதே ஓ பி சி பிரிவில் உள்ள குஷ்வாகஸ் சமூகத்தை சேர்ந்த சாதி தலைவர்களை இணைத்து கொண்டு லவ் குஷ் என்கிற பெயரில் கூட்டணியை உருவாக்கினார். ராமனின் மகன் லவ மற்றும் குசாவின் பெயர்களை கொண்டு இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. பீகாரின் யாதவர்களின் வாக்கு வங்கிக்கு எதிராக இந்த கூட்டணி அமைந்திருந்தது. எதிர்பார்த்ததைப் போல தேர்தலிலும் இந்த கூட்டணி பெரிய வெற்றியை கொடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. nithishkumar வெறும் வெற்றிக்கு மட்டும் சாதிய வாக்குகளை பயன்படுத்தவில்லை. அதையும் தாண்டி சாதிய வாக்குகளை கைவிட்டுவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்திருக்கிறார். எனவே தனது இரண்டாயிரத்தி பத்து வெற்றிக்கு பிறகு அமைச்சரவையில் குர்மி, பூமிகார், மகாதலித், யாதவர் ஜாதிகளை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருந்தார். முதல்வராக இருக்கும் nithishkumar Kurmi சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அந்த சாதிக்கான பிரதிநிதியாக இவர் இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் வருகின்ற பீகார் தேர்தலில் தோல்வி எதிரொலி காரணமாகவே nithishkumar ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளார் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு முக்கிய காரணம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் இவருடைய செல்வாக்கு குறைந்து வருவதாகவும் இவரின் சாதி அடிப்படையிலான வாக்குகள் சரிந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் ஒன்பதாவது முறையாக முதலமைச்சராக இருந்து வந்த nithishkumarக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. இதனை அடிப்படையாக கொண்டே இவர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிடலாம் என்று அவரது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது.